Hello friends, welcome to Sams Tips. இன்றைக்கி காலையில் ஒரு 3:45 எந்திரிச்சாச்சுங்க. காலையில் ஒரு 4, 4:15க்குலாம் வந்து மார்க்கெட்டில் வந்து ரீச் பண்ணிக்கிட்டோங்க. மார்க்கெட்டுக்கு 4 மணிக்கு வந்ததுனால ஸோ நிறைய பேர் வந்து மீன் வாங்குறதுக்கு நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. நிறைய கூட்டமும் அந்த டைம்லேயே வந்து இருந்துச்சுங்க. அப்படியே ஒவ்வொரு கடையாக மீன் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் கடைக்கு போயிருந்தோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மீன் லோடு இறங்குறது வந்து 2, 2:30க்குலாம் வந்து லோடு இறங்குன்னு சொன்னாங்க. இப்போது லோடு இறங்கிட்டு தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ வாங்க நாம் போய் லோடு இறங்குறது போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டு போயிட்டு இருந்தோங்க. இங்கே பாருங்கள், வெள்ளா மீன்லாம் வந்து இருக்குதுங்க இங்கே. அப்புறம் இங்கே பாருங்கள், இப்போ வஞ்சரம் பார்த்தீங்கன்னா வந்து கிலோவே வந்து 500 ரூவா தாங்க. வஞ்சரம் தான் இந்த வாட்டி வந்து நிறையா வந்து இருக்குதுங்க. இந்த வாட்டி பெரிய சைஸ் வஞ்சரமே பார்த்தீங்கன்னா கிலோ 500 ரூவா தாங்க இன்றைக்கி மார்க்கெட்டில். இன்றைக்கி ஊழியும் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து வந்திருந்ததுங்க. பாருங்கள், இந்நேரத்துக்கே வந்து எவ்வளோ கூட்டமாக இருக்குதுன்ட்டு லைட்லாம் போட்டு சும்மா சூப்பராக வந்து மார்க்கெட் வந்து இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், வெளியில் மீன் கடை வச்சுருக்கிறீங்க. அப்போ நம்ம ஏரியாவில் வந்து வண்டியில் வந்து மீன் கொண்டு வரீங்க அண்ணாலாம் வந்து இந்நேரத்துக்கே காலையில் ஒரு 4 மணிக்கே வந்து வாங்கிட்டு மீன் பாக்ஸில் வண்டியில் வச்சு கட்டிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்தா இவங்க பார்த்தீங்கன்னா மத்தி, அப்புறம் ஊளி, அப்புறம் நெத்திலி மீன், அப்புறம் அயில மீன்லாம் வந்து அவங்க வண்டியில் வந்து லோடு ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க இவங்க. நம்ம அப்படியே மார்க்கெட்டில் வந்து சேல்ஸ் பண்ணுற இடத்துக்கு வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா வண்டியில் இருந்து லோடில் வந்து மீன் வந்து இறக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இந்த பாக்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா 20, 25 கிலோலாம் வந்து மீன் இருக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் இங்கே வாங்கணுன்னா ஒரு பாக்ஸாக தாங்க நம்ம எடுத்தாகணும். ஒரு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மத்தி ஒரு பாக்ஸில் இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா வஞ்சரம் ஒரு பாக்ஸில் இருக்கும், அப்புறம் அயில ஒரு பாக்ஸில் வந்து இருக்கும். அப்படி தான் நீங்கள் வந்து வாங்கி ஆகணும். இங்கே மத்தி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 1500 ரூவா சொன்னாங்க. அப்புறம் அயில மீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபா பாக்ஸில் வந்து சொன்னாங்க. இது எல்லாமே ஃப்ரெஷ் மீனுங்க. அங்கே கடல்லேருந்து நம்ம மீன் பிடிச்சி ஐஸ் போட்டு லோடு ஏற்றி அப்புறமேட்டு வந்து இங்கே கொண்டு வராங்க. இங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து 2-3 கிளிப் வந்து எடுத்திருக்கோம் வீடியோ. ஸோ அதுதான் நாங்கள் வீடியோவாக அதை நாங்கள் போட்டிருக்கோம். நாங்கள் எனக்கு இது வந்து புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. உங்களுக்கும் இது புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நம்புகிறேன் நான். உங்களுக்கு இது புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் வந்து எஸ்என் கமெண்ட்ஸ் வந்து செய்யுங்க. அப்படியே லோடு இறக்குறதுலாம் முடிச்சுட்டு அப்படியே ஒவ்வொரு கடையாக நாங்கள் பார்த்துட்டு இருந்தோங்க. இந்நேரத்துக்கே வந்து நிறையா மீன் வந்து இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வஞ்சரம் பார்த்தீங்கன்னாங்க கிலோ 500லேருந்து 550 ரூபா வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் கிளி மீன்லாம் பார்த்தீங்கன்னாங்க 300 ரூபா 350 ரூபா சொன்னாங்க. கிளி மீன் வந்து உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்க. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இருக்குங்க. கறியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாவு மாதிரி வந்து இருக்குங்க. அப்படியே வந்து இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னாங்க டேம் மீன்லாம் வந்து வச்சுருந்தாங்க. டேம் மீன் பார்த்தீங்கன்னா 120 ரூபா சொன்னாங்க. ப்ரான்லாம் வந்து 350 ரூபாங்க. இது வந்து பெரிய சைஸ் ப்ரானுங்க 1200 ரூபா சொன்னாங்க.
அப்புறம் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னாங்க மத்தி வந்து கிலோ 100 ரூபா வந்து சொன்னாங்க. மத்தி வந்து நீங்கள் மீன் குழம்பு வறுவல்லாம் வந்து பண்ணிங்கன்னா வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக வந்து இருக்குங்க. அப்புறம் ஊளி வந்து பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னாங்க 200 ரூபா தாங்க. ஊளி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்து இருக்கும். மார்க்கெட் ஃபுல்லாகவே இன்றைக்கி வஞ்சரம் தாங்க ஜாஸ்தியாக வந்து இருந்துச்சு. இதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் கடை தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாங்க ஊளியெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் வஞ்சரெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் மஞ்சப்பாறைலாம் வந்து வச்சுருந்தாங்க. இன்னும் நிறையா மீனும் வந்து வச்சுருக்குறாங்க. இவர்கிட்ட ஒரிஜினல் பாறை பார்த்தீங்கன்னா 350 ரூபா சொன்னாருங்க. அப்புறம் ஊளி வந்து பெரிய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா சொன்னாருங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பால் சுறா வந்து இருக்குதுங்க. பால் சுறா வந்து 350 ரூபா சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ கர்ப்பிணி பெண்களுக்கு இதெல்லாம் சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பால் சுறால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் கடை தாங்க. இவர் கடை பேர் வந்து MHR fish கம்பெனிங்க. இவங்க வந்து டேமு கடல் மீன்லாம் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், வஞ்சரம் பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு இருக்குது. ஸோ வீடியோக்காக அவங்க வந்து போஸ்ட் கொடுத்தாங்க. அப்புறம் டேம் வாவல் தாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா டேம் வாவல் தாங்க நிறையா வந்து கிடைக்கும். டேம் வாவல் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக வந்து இருக்கும். பீஸ் போட்டினாலும் வந்து சூப்பராக வந்து இருக்குங்க. எங்கள் ஊர் சேலம் சைடில் பார்த்தீங்கன்னாங்க டேம் வாவல் தாங்க அதிகமாக கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னாங்க ஜிலேபி, கட்லா, ஸோ இதுதாங்க அந்த சைடு வந்து நிறையா வந்து கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா லெதர் ஜாக்கெட் ஃபிஷ்லாம் வந்து இருக்குதுங்க. லெதர் ஜாக்கெட் ஃபிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா 300 ரூபா 350 ரூபா சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் முள் மட்டும் தாங்க இருக்கும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வந்து மீன் வந்து இருக்குதுங்க. ஸோ இந்த மீன் உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் என்னென்னு சொல்லுங்கள் நீங்கள். அப்புறம் நெய் மீன்லாம் வந்து வச்சுருந்தாங்க. நெய் மீன் பார்த்தீங்கன்னா 110 ரூபா அந்த மாதிரி சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நண்டு பார்த்தீங்கன்னா கிலோ 800 ரூபா வந்து சொன்னாங்க. நல்லா பெரிய சைஸ் நண்டுங்க இது. அப்புறம் மஞ்சப்பாறை தாங்க. மஞ்சப்பாறைலாம் பார்த்தீங்கன்னா 300 ரூபா 350 ரூபா சொன்னாங்க. அப்புறம் சங்கரா மீன்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் சங்கரா மீன்லாம் பார்த்தீங்கன்னா 300 ரூபா சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மத்தி நெத்தியில் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பால் சுறாலாம் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரானு, அப்புறம் மத்தியில் வந்து கிலோ 100 ரூபா சொன்னாங்க. மத்தியில் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பால் சுறால மீன்லாம் வந்து வச்சுருந்தாங்க இங்கெல்லாம். அப்புறம் மத்தியில் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் தாங்க இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு என்ன மீன் பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்ட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் இந்த நண்டில் பார்த்தீங்கன்னா கிலோ 350 ரூபா சொன்னாங்க. அப்புறம் நண்டு எப்படி எடுக்கணுன்னாங்க. நண்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெயிட்டாக நல்லா இருக்கணுங்க. ஸோ அதுதான் வந்து நல்ல நண்டுங்க. எது நல்லா வெயிட்டான நண்டோ அதில் தான் பார்த்தீங்கன்னா கறி வந்து நிறைய வந்து இருக்கும். அப்புறம் இவர்கிட்ட டூனா வந்து பார்த்தீங்கன்னாங்க 150 ரூபா சொன்னாருங்க. டூனா வந்து நிறையா பேர் வந்து ஊறுகாலாம் போட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு தாட்டி டூனா வாங்கும்போது பார்த்தீங்கன்னாங்க டூனா வந்து பார்த்தீங்கன்னா ரஃப்பாக வந்து இருந்துச்சு. ஸோ அது வந்து எங்களுக்கு டூனா வந்து அப்போ பிடிக்கல எங்களுக்கு. அப்புறம் டூனாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய வந்து இருக்குதுங்க. நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அப்படியே பார்த்துட்டு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறைலாம் வந்து வச்சுருந்தாங்க.
அப்புறம் இந்த மீன் பேர் வந்து பார்த்தீங்கன்னாங்க புளி கனவா மீன். ஸோ இது வந்து 150 ரூபா சொன்னாங்க. அப்புறம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேட் வழியாக வெளியில் வந்துட்டோங்க. ஸோ அப்புறம் இங்கே பாருங்கள், நைட் நேரத்தில் வந்து எப்படி இருக்குதுன்ட்டு. இந்நேரத்துக்கே வந்து வியாபாரிங்க நிறைய பேர் வந்துடுறாங்க. இந்நேரத்துக்கே பார்த்தீங்கன்னா கடை வந்து நிறையா வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ இந்நேரத்து 4 மணிக்கே வந்து மீன் வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வரவங்களாம் சீக்கிரமாக வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்குள்ளார வண்டியை நிப்பாட்டணும்னா 2 வீலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா வாங்குறாங்க. 4 வீலர் வந்து அதிகமாக நிப்பாட்டுறது இல்லைங்க, 2 வீலர் தாங்க நிறையா வந்து நிப்பாட்டுறாங்க. அப்படியே மார்க்கெட்லேருந்து வெளியில் வந்தாச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குடம்புளிலாம் வந்து வச்சுருந்தாங்க. குடம்புளி வந்து குழம்புக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எப்பவும் போல் வந்து நார்மல் புளி தாங்க வாங்கினோம். அப்புறம் இங்கே புளி பார்த்தீங்கன்னா 160 ரூபா சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு கடையில் வந்து மாதுளை வந்து வாங்கினோங்க. மாதுளை வந்து 160 ரூபா சொன்னாங்க. ஸோ அப்படியே வந்து நாங்கள் காய்கறியில் பார்த்தீங்கன்னா வந்து கேரட்டு, இப்போ பீட்ரூட்லாம் வந்து வாங்கிட்டு இருந்தோங்க. அப்புறம் எந்த காய் எடுத்தாலுமே கிலோ 40 ரூபா சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா புதினா தழை 10 ரூபா கட்டு, அப்புறம் கொத்தமல்லி தழை 10 ரூபா கட்டில் வாங்கிட்டு இருந்தோம். ஸோ நல்ல நல்ல பெரிய பெரிய கட்டாக தான் வந்து கொடுத்தாங்க. இந்த ரோடு 2 வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னாங்க பொள்ளாச்சி ஆத்துப்பாலம் போகிற ரோடுங்க இது. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாங்க இது வந்து லாரிப்பேட்டை ரோடுங்க. இது வந்து பொள்ளாச்சி, போத்தனூர், குனியமுத்தூர் இந்த சைடில் வந்தீங்கன்னா இந்த ரோட்லேருந்து நம்ம ரைட் எடுத்தால் போதுங்க, மீன் மார்க்கெட் வந்து வந்துடும். இந்த ரோடு முன்னாடி பார்த்தீங்கன்னா உக்கடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர ரோடுங்க இது.